அனைத்து எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், தங்களுக்கு வழங்கப்பட்ட TABLET விவரத்தினை எவ்வாறு EMIS வலைதளத்தில் பதிவு செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் EMISன்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுத்துக்கோங்க. சர்ச் கொடுத்தோடனே TN school EMISன்னு வரும். அந்த TN school EMIS இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். யூசர் நேம் என்ற இடத்துல உங்கள் டீச்சர் ஐடி 8 டிஜிட் நம்பரும், பாஸ்வேர்டுன்ற இடத்துல உங்கள் மொபைல் நம்பருடைய ஃபஸ்ட்டு 4 நம்பர் அட் போட்டு உங்கள் டேட் ஆஃப் இயர் கொடுத்துட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. லாகின் கொடுத்தோன்னும் உங்களுடைய EMIS page open ஆகும். ரைட் சைடில் 3 லைன்ஸ் இருக்கும். அந்த 3 லைன்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு அதில் மூணாவது தான் ஆக்டிவிட்டின்னு இருக்கும். அந்த ஆக்டிவிட்டியை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதர்ஸ்ன்ற டாப்பிக்கில் TABLET ட்ராக்கிங்னு இருக்கும். அந்த TABLET ட்ராக்கிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. TABLET ட்ராக்கிங் கிளிக் பண்ணி உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் டு the யூசர்னு வரும். Please ensure the serial number of tablet entered by HM is correct. Don't peel the sticker at the back side of the tablet. டேப்லெட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டிக்கரை பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, upload a back image of the tablet received. நீங்கள் என்ன TABLET வாங்கியிருக்கோ அது பின்னாடி இருக்கிற பேக் சைடில் இருக்கிற அந்த சீரியல் நம்பரை ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணணும். மூணாவது, if the serial number is incorrect ask HM to recorrect in school login. நீங்கள் பண்ணும்போது தப்பாக இருந்துச்சுன்னா உங்கள் ஹெச்எம்கிட்ட சொல்லி அந்த சீரியல் நம்பரை கரெக்டாக என்டர் பண்ண சொல்லுங்கள். இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோன்னா கீழே சீரியல் நம்பர் 1ன்னு இருக்கும். நீங்கள் வெதர் is tablet is ரிசீவ்டுன்னு கேட்கும். எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. எஸ்ன்னு கொடுத்தோடனே ப்ளீஸ் செக் the serial நம்பர்னு இருக்கும். அந்த சீரியல் நம்பரும் உங்களுக்கு TABLET பின்னாடி இருக்கிற சீரியல் நம்பரும் கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ண உடனே upload a photo of the tablet with serial number. நீங்கள் அந்த TABLET பின்னாடி இருக்கிற சீரியல் நம்பரை ஃபோட்டோ எடுத்து இங்கே அப்லோட் பண்ணணும். அந்த அப்லோடுடைய ஃபார்மேட் வந்து பார்த்தோன்னா JPG, JPEG, PNG ஃபைலாக இருக்கணும். குறைஞ்சபட்சம் 5 MBக்குள்ளே அந்த ஃபோட்டோடைய சைஸ் இருக்கணும். சைஸ் கொடுத்துட்டு அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சிங்கன்னா அந்த சூஸ் ஃபைல் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபைல் எங்கே இருக்குது, ஃபைல்ஸ் இருக்கா எங்கே இருக்குன்னு செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் கொடுக்கணும். அப்லோட் கொடுத்த உடனே அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். அப்லோட் பண்ண உடனே கீழே சேவ்னு வரும்போது சேவ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். இதே போல் எளிமையாக தங்களுக்கு வழங்கப்பட்ட TABLET விவரத்தினை EMIS வலைதளத்தில் எளிமையாக பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.